ராகுல் காந்தியை பார்த்து ஒரு நீதிபதி கேட்கிறார், நீ நாடாளுமன்றத்திற்கு போய் பேச வேண்டியதுதானே, எதற்காக இங்கே வந்து வெளியில் பேசுகிறாய் என்று கேட்கிறார்களே, வெளியில போய் ஊர் ஊரா பேசுறியே, நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு வக்கு இருக்குதா அப்படின்னு அந்த நபரை பார்த்து கேட்பதற்கு அந்த நீதிபதிக்கு அந்த நீதிமன்றத்தில் எது தடையாக இருக்கிறது? இதே கேள்வியை நாடாளுமன்றத்தில் கேட்டபோது பதில் சொல்லவில்லையே மோடி அவர்கள், அதற்கு கண்டனம் தெரிவித்து பேசுவதற்கு அந்த நீதிபதிக்கு யோக்கியதை இருக்கிறதா? வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து ஒரு குறிப்பிட்ட சில பெயர் நீக்கப்படுகிறது. அந்த நீக்கப்பட்ட பெயர் தனித்த பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்படி இருந்தால் அதை ஏன் பொதுவெளியில் அறிவிக்க கூடாது? பேங்க்ல கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்தலன்னு பெரிய போர்டு கட்டி அந்த போர்டுல நம்ம போட்டோவோட டிஸ்பிளே பண்றோம். ஆனா இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து இந்த பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. நீக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? இன்னார் செத்துட்டாரு, இன்னாரு இப்பதான் பிறந்திருக்கிறாரு, இன்னாரு இனிமேல் தான் பிறக்க போறாரு, அதனால இவங்களெல்லாம் நீக்கிட்டோம் அப்படியாவது சொல்லணும்ல, என்ன காரணம்னு சொல்லணும்ல. ஏன் சொல்ல முடியல அப்படின்னா இருப்பவர்கள் பெயருக்கே இவனால காரணம் சொல்ல முடியல, நீக்கப்பட்ட பெயருக்கு காரணம் சொன்னா நாடு தாங்காது. கோர்ட் என்ன சொல்லுகிறது? 11இல் 1 இருந்தா போதுமேன்னு சொல்லுது. அந்த 11இல் ஒன்றாவது இருக்கிறதா என்பதுதான் அங்கு போய் அவர்கள் கேட்ட கேள்வி. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டத்தில் அவர் தனித்து விடப்படவில்லை. தமிழர்களாகிய நாம் அவரின் பின்னால் இருக்கிறோம், இந்தியர்களாகிய நாம் அவரின் பின்னால் இருக்கிறோம். ராகுல் காந்தி அவர்கள் எழுப்புகின்ற கோரிக்கை என்பது இந்தியாவினுடைய பொது மனசாட்சியை எதிரொலிப்பதே தவிர ராகுல் காந்தி தனித்த நபர் அல்ல. அவர் இந்தியாவின் அடையாளமாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து ராஜ்கமல் தாஸ், இந்த பேரை தயவு செய்து மறந்துடாதீங்க. அந்த நபருக்கு வயது 52, அவர் மகனுக்கு வயது 72. அது மட்டும் இல்ல, அவருக்கு மொத்தம் 50 மகன்கள். 52 வயதில் 50 மகன்கள்னா ஏண்டா 2 வயசுல இருந்தாடா பிள்ளை பெத்த? அதை விடுங்க, அந்த மூத்த மகனை தாத்தா உடம்பில் உயிரணுவாக இருக்கும் போதே பெற்றிருக்கிறார் ராஜ்கமல் தாஸ். அப்படிப்பட்ட ஒரு வீர தீர சூரனாக. இதுல இன்னும் ஹைலைட், முடியல கேஸ். அத்திப்பட்டி கிராமம் அழிஞ்சு போயிட்டதா சொல்றாங்கல்ல, இல்ல, அது அயோத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்க ராஜ்கமல் தாஸ் வீட்டில் 50 பிள்ளைங்க பெத்தார் இல்லையா, அதுல கடைசி பிள்ளைக்கு வயசு என்ன அப்படின்னா 28. பெத்தது பூரா ட்ரிபிளெட்ஸ் தான் போல, டபுள் ட்வின்ஸ் கிடையாது, எல்லாம் ட்ரிபிளெட்ஸா பெத்து தள்ளி இருக்கிறார் தலைவர். அப்படி பெற்று இன்னும் முடியல கேஸ். அந்த 50 பேரும் கல்யாணம் செய்து குடும்பம் குட்டிகள் பெற்று ஒரே வீட்டில் வாழுகிறார்கள். அந்த வீட்டிற்கு அளவு 10க்கு 10. மின்டா தேவின்னு ஒரு அம்மா, 124 வயசுங்க, ஆக்டிவா ஓட்டு போடுறாங்க. இன்னொரு அம்மா ஒரு நாள்ல வாக்கெடுப்பு நடக்குது அப்படின்னா ஒரே நாள்ல 6 பூத்துல ஓட்டு போடுறாங்க. காலையில 7 மணிக்கு போனோம்னா 10 நிமிஷத்துல ஓட்டு போட்டு வந்துடலான்னு பரபரப்பா போய் வெயிலுக்கு முன்னாடி வீடு அடங்கிடுறோம். சரி, அன்னைக்கு லீவு, கொஞ்சம் வீட்டுல இருக்கலாம், முத வேலையா நான் ஓட்ட போட்டுருவோன்னு 5:30 மணிக்கெல்லாம் போய் அன்னைக்கு கூலி வேலைக்கு போகின்றவர்கள் வரிசையில் நின்று போடுறதை பார்த்திருக்கிறோம். ஆனா அப்ப 6 இடத்துல ஓட்டு போடுறதுக்கு இப்படி போய் வரிசையில் நின்று இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஜனநாயக உரிமையை, உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? இவங்களாவது ஸ்ட்ரீட்டு விட்டு ஸ்ட்ரீட்டு, பூத்து விட்டு பூத்து, சாகுன் தேவி ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஓட்டு, குஜராத்ல ஒரு ஓட்டு, கர்நாடகால ஒரு ஓட்டு, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். அதாவது பழைய புராண படங்கள்ல எல்லாம் வரும், எங்கெங்கெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன் அப்படின்னு. எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் சாகுன் தேவி அவதரிப்பார். கல்கி அவதாரம் எடுத்தாரா இல்லையான்னு தெரியல, அதுதான் பெண் அவதாரமாக வந்திருக்கான்னு தெரியல. ஒரு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையர் ஒரு உத்தரவை சரியாக செயல்படுத்தாவிட்டால் இந்த நீதிமன்றம் கேட்கிற கேள்வி இருக்குல்ல, அவன் தலைமுறையே அதுக்கடுத்து மாநகராட்சிக்குள்ள வரக்கூடாதுன்ற அளவுக்கு கேட்பான். ஓட்டர் மேனிபுலேஷன் அல்லது இந்த வாக்காளர் பட்டியலில் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கின்றன என்பது பற்றி அம்பலப்படுத்தி
கை தூக்காத, கை தூக்க அரவிந்த், அரவிந்த் போ, கை தூக்காத.
ஏன் சொருவே
பேசியிருந்தார். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை அவர் வெளிப்படுத்தி இருந்தார்.
லைட்டு உள்ள உடச்சு விட்டேன்.
ஏன்
பல்வேறு முக்கியமான செய்திகள் இருந்தாலும் அதில் ஒரு பிரதானமான சிக்கல் இருப்பதை பார்க்க முடிந்தது. பல பேருடைய அப்பாக்களின் பெயர்கள் ரஷ்ய மொழியில் எழுதப்பட்டிருப்பது போல
ஆடியோ வருது, ஆடியோ வருது.
ஹரி
தெரிந்தது. ஆனால் அதை கூகுள்லேயோ
ஹெட்செட்
மாத்தி
யாகூலேயோ போட்டு கேட்டோம்னா கூட
போட்டியா?
கழட்டணுமா?
போட்டியா?
அப்படி ஒரு மொழி உலகத்தில் இருக்கிறதா, அது கிளிக்கி மொழியாக கூட இருக்க
சரி, ஓகே. ஹெட்செட்
ஆ
வாய்ப்பில்லை என்ற அளவுக்கு HHH FFF DDD அப்படின்னு அவருடைய பெயர்கள். ஒரு குழந்தையிடம் ஒரு கீபோர்டை கொடுத்து சும்மா கையை வைக்க சொன்னா கூட அது ASDFன்னு வரிசையாக வந்து விழுகும். அப்படி கூட விழுகாமல் மிக கேவலமான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதிவுகள் எல்லாம் உண்மையான பதிவுகள் தானா? அப்படி மோசடியாக பதிவு செய்யப்பட்ட போலியான பெயர்களுக்கு பல்வேறு எண்கள் கொடுக்கப்பட்டு பல்வேறு முறை அவர்கள் வாக்களிப்பதாக
எப்போ பார்த்தாலும் கேளு, ஆன் பண்ண
ரூல் பண்ணு.
பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே தொகுதியில் ஒரே வாக்குச்சாவடியில் அவர் எப்படி பலமுறை வாக்களிக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம்.
புரியல. புரியல. ஓகே ஓகே, பாப்பா
அப்படி இல்லை, மாறாக ஒரே பெயர், ஒரே நபர், வெவ்வேறு எண்களை கொண்ட வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் ஒரே தொகுதியில் வாக்களித்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் அதில் அடங்கியிருக்கிறது.
யாரு? பையனா? ரூல் பேசிட்டாங்க. அவர் யாருன்னு தெரியாது. செல்வ பெருந்தகை ஈவெண்ட் அவன் தான்.
இதுதான் முக்கியமான செய்தியா என்றால் இதுவும் முக்கியமான செய்தி.
இல்லை, ரூல் பண்ணுறது அவங்க ஆள்.
அடுத்தது என்னவென்றால், கதவு எண்.
ஃபார்வர்ட் அடிச்சிட்டேன்.
ஒரு மனிதன் குடியிருக்கிறான் என்றால் அந்த குடியிருக்கின்ற வீட்டுக்கு ஏதோ ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எண் தொடங்குவதே 1ஆம் நம்பர்ல இருந்து தான் தொடங்கும். ஆனால் கதவு எண் 0 என்று எழுதப்பட்டதாக வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
செக் பண்ணிட்டு ஒரு ரெக்கார்டா?
கதவு எண் 0 என்று எழுதப்பட்டது அந்த தனிப்பட்ட வாக்காளர்களுக்கு அல்ல, இந்திய ஜனநாயகத்திற்கு என்கின்ற அடிப்படை புரிதலில் இருந்துதான் இந்திய ஜனநாயகத்தின் கதவு எண் 0 என்கின்ற தலைப்பில் நாம் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம்.
இது உங்களுக்கு கேட்குதான்னு பாருங்களேன். ஆ,
இந்த கதவு எண் 0 என்பதற்கு அர்த்தம் சேர்க்கின்ற வகையில் இன்றைக்கு காலையில் இன்னொரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது.
ஒன்றுமே கேட்கல. ஆடியோ லெவல் வருது.
செங்கோட்டையில் கொடியேற்றிய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் நூற்றாண்டை கடந்த இந்தியா எப்படி இருக்கும் என்று பேசியிருக்க வேண்டும், நூற்றாண்டை கடந்த ஜனநாயகம் எப்படி இருக்கும் என்று பேசியிருக்க வேண்டும், இந்தியாவினுடைய வளர்ச்சி பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்று பேசியிருக்க வேண்டும். அதற்கு மாறாக, அதற்கு தான் Viksit Bharat, Viks Bharat, good night Bharat, all out Bharat என்று பல்வேறு பெயர்களை வைத்துக் கொண்டிருந்தார். இப்போது அதற்கு அதையெல்லாம் விட்டு தள்ளிவிட்டு உண்மையான அஜெண்டாவை வெளிப்படையாக பேச தொடங்கி இருக்கிறார். இந்திய ஜனநாயகம் 100 ஆண்டுகளை கடக்கப் போகிறது என்பதை பற்றி அவருடைய கவலை இல்லை. மாறாக RSS 100 ஆண்டுகளை தாண்டி இருக்கிறது என்பதை இந்தியாவினுடைய செங்கோட்டையிலேயே பெருமையாக பேசுகிறார். தேச தந்தை என்று அழைக்கப்படுகின்ற மகாத்மா காந்தியை படுகொலை செய்த கூட்டத்தாரை இன்றைக்கு செங்கோட்டையில் வைத்து புகழ்ந்து பேசி அவர்களுடைய பாதை நமக்கெல்லாம் வழிகாட்டுவதாக அமைகிறது என்று பேசியிருக்கிறார் மோடி. எனில் இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கு கல்லறை கட்டுகின்ற வேலையை செங்கோட்டையில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிப்பதற்காக தொடர்ந்து பல்வேறு ஜனநாயக அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் போராட்டங்களையும் தங்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்து வருகிறார்கள். அந்த போராட்ட வடிவங்களில் முக்கியமான ஒரு போராட்டம் என்பது இந்தியாவினுடைய இந்த வாக்காளர்களை கையாளுகின்ற தேர்தல் ஆணையத்தின் மீதான பஞ்சாயத்து. இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான பஞ்சாயத்து என்பது மோடி எப்போது பதவியேற்றாரோ அந்த நாளிலிருந்தே தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு முறையும் மோடி பிரச்சாரத்திற்கு போகும் பொழுதும் அந்த பிரச்சாரங்களில் விஷமமான கருத்துக்கள் பரப்பப்படும் பொழுதும் அந்த கருத்துக்களுக்கெல்லாம் எந்த விதமான விமர்சனத்தையோ அல்லது நடவடிக்கையையோ இந்த தேர்தல் ஆணையம் எடுக்காத காரணத்தால் தொடர்ந்து அவர்கள் தேர்தலில் போட்டியிடவும் அந்த தேர்தலில் முறைகேடாக வெற்றி பெறவும் முடிகிறது என்று நாம் நினைத்தோம். அந்த தேர்தலில் முறைகேடு என்று சொல்லுவது என்னென்னமோ செய்கிறான், வேற என்னென்னமோ செய்கிறான் என்று நினைத்தோம். ஆனால் தேர்தல் ஆணையமே அதை செய்து கொண்டிருக்கிறதா என்கின்ற சந்தேகத்தை தான் இப்போது ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தி உடைத்து பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தி தன்னுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானமும் போட்டிருக்கிறார். இந்தியாவில் இருக்கின்ற பிற கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். அதே போல தேஜஸ்வி யாதவ் பீகாரில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இதுபோக இன்னும் பல்வேறு விவகாரங்களை அடுத்து வருகின்ற தோழர்கள் சுட்டிக்காட்டவிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நாம் முதன் முதலாக யாரை அழைப்பது என்று யோசிக்கும் பொழுது நினைவுக்கு வந்தது, தொடர்ந்து இந்த விவகாரத்தில் உழைத்து கொண்டிருப்பவர் நம்முடைய தோழர் தீஸ்தா செதல்வாத் அவர்கள். இதற்கு முன்பு 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த போதே ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்கின்ற அமைப்பின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஆய்வை மேற்கொண்டு இந்தியா முழுவதும் எப்படி பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாகின, எண்ணப்பட்ட வாக்குகளை விட எப்படி அதற்கடுத்து வெற்றி பெற்ற வேட்பாளருடைய தரவுகள் மாறுகின்றன என்று பல்வேறு முக்கியமான விஷயங்களை அந்த அறிக்கை சுட்டிக்காட்டி இருந்தது. இதே அரங்கத்தில் வாய்ஸ் ஆஃப் டிஎன் சார்பாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் ஸ்டோலன் மேண்டேட் என்கின்ற தலைப்பில் தமிழ்நாடு தான் அதையும் முதன் முதலில் உடைத்து பேசியது. இப்போதும் நாம் தான் அதை தொடர்ந்து பேச தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி பதிவு செய்ததற்கு பிறகு நீண்ட காலம் பேசாமல் இருந்தது அந்த ரிப்போர்ட். இன்றைக்கு ராகுல் காந்தி மூலமாக அந்த ரிப்போர்ட் எல்லாம் மீண்டும் படிப்பதற்கான வாய்ப்பும் தொடர்ந்து பேசுவதற்கான வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. இதற்கிடையில் தான் நம்முடைய தோழர்களாகிய கரிகாலன் அவர்களும் ஊடகவியலாளர்களாகிய 3 பேரும் சேர்ந்து, கரிகாலன் அவர்களும் சதீஷ் செல்லதுரை அவர்களும் அரவிந்த் அவர்களும் பீகாருக்கே நேரில் சென்று அங்கு என்ன நடக்கிறது, அந்த மக்கள் என்னவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நிலை என்னவாக இருக்கிறது, இவன் கேட்கின்ற 11 சான்றாதாரங்களில் கோர்ட் என்ன சொல்லுகிறது, 11இல் 1 இருந்தா போதுமேன்னு சொல்லுது, அந்த 11இல் ஒன்றாவது இருக்கிறதா என்பதுதான் அங்கு போய் அவர்கள் கேட்ட கேள்வி. அதற்கான பதில்களை எல்லாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். காணொலியாகவும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான காணொலிகள் அவர்களுடைய ட்ரைப்ஸ் வலையொலியிலும் அரண்செய் வலையொலியிலும் வெளியாக இருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய முன்னோட்டமும் வெளியாக இருக்கிறது. இப்படி தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிற சூழலில் காங்கிரஸ் கட்சி இதை முன்னெடுக்கின்ற விதத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வருகை தரவிருக்கிறார். மேலும் இந்த பீகாரில் நடக்கக்கூடிய SIR வழக்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the பெட்டிஷனராகிய திரு மனோஜ் ஜா, பீகாரில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் அவர்களுடைய கட்சியாகிய ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியைச் சேர்ந்த ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய மனோஜ் ஜா அவர்கள் இணைய வழியில் கலந்து கொண்டு நம்மோடு கலந்துரையாடவிருக்கிறார். மேலும் ஓட் ஃபார் டெமோக்ரஸி அறிக்கையை தலைமையேற்று தயாரித்து தந்த திரு தேவசகாயம் IAS ஓய்வு பெற்றவர் அவர்களும் இந்த கூட்டத்தில் இணைய வழியில் கலந்து கொண்டு உரையாடவிருக்கிறார். முதல் முறையாக இணைய வழியில் பேச்சாளர்களை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு வகையை நம்முடைய ஊடகங்களின் சார்பாக செய்யவிருக்கிறோம். அதற்கும் ஆதரவு தந்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த மோடி அரசு எப்படி எத்தனை பேரினுடைய தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. விஜயசங்கர் சாரும் நானும் தினமும் 1 மணி 2 மணிக்கெல்லாம் தொலைபேசியில் பேசி கொண்டிருக்கிறோம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்று அந்த உரையாடல் நீண்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஜனநாயகத்தை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. இந்த கூட்டம் நடத்துகிறோம் என்று தெரிந்த உடனேயே நானும் வந்து கலந்து கொள்ளுகிறேன் என்று 4 மணிக்கே முதல் ஆளாக அவரும் வந்துவிட்டார். சிறப்பு விருந்தினர் வருவதற்கு முன்னாடியே அவர் நம்மளை வரவேற்பதற்காக இங்கே வந்துவிட்டார். அவருக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து ஒளிபரப்புவதற்காக நேரலையாகவும் பதிவு செய்ததாகவும் ஒளிபரப்புவதற்கு வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் ட்ரஸ்ட் டெஃபிஷியன்சி தான் இந்த வழக்கினுடைய சாரம் என்று சொன்னதை அரவிந்த் அவர்கள் குறிப்பிட்டார். அது பற்றி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த SY Qureshi அவர்கள் ஒரு கருத்தை அவருடைய நூலில் சில காலங்களுக்கு முன்பாகவே பதிவு செய்திருக்கிறார்.
The ECI has got away with many mistakes, largely because of its credibility and people's trust in the institution. தேர்தல் ஆணையம் என்பது பல்வேறு விவகாரங்களிலிருந்து தப்பித்திருக்கிறது. அதற்கெல்லாம் ஒரே காரணம் அந்த நிறுவனத்தின் மீது மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கையும் அதனுடைய நம்பகத்தன்மையும். ஆனால் அதை இழந்துவிட்டது என்றால் அதை மீட்டுருவாக்கம் செய்வது அவ்வளவு சுலபமானது அல்ல. This trust cannot be taken for granted. இந்த நம்பகத்தன்மையை இஷ்டத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. The moment there is a deficit of credibility, the problem begins. Deficit of credibility தான் பிரச்சனையே தொடங்குகிறது என்று சொல்லுகிறார். ஆனால் டெபிசிட் ஆஃப் கிரெடிபிலிட்டியோடு வேறு ஒன்றை தொடர்புபடுத்துகிறார்கள். இது ட்ரஸ்ட் டெஃபிஷியன்சி என்று வேறு ஒன்றாக மாற்றிக்கொண்டு அந்த ட்ரஸ்ட் டெஃபிஷியன்சி மட்டும்தான் இந்த பிரச்சனை, அதை நாங்கள் உறுதிப்படுத்தி தர்றோம் என்று ஒரு நாட்டாண்மைத்தனம் நடந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் நம் முன்னால் இருக்கிறது. அடுத்து பீகாரில் நேரில் பார்த்து வந்தது. பீகாரில் நடைபெற்ற அந்த நிகழ்வுகள் என்னவாக இருந்தன என்பது குறித்து ஊடகவியலாளர்கள் கரிகாலன் அவர்களும் அரவிந்த் அவர்களும் சதீஷ் அவர்களும் தங்களுடைய ஊடகங்களில் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் என்ன பேசினார்கள் என்கின்ற காணொலிகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. கடந்த முறை த ஸ்டோலன் மேண்டேட் என்கின்ற கூட்டம் இதே அரங்கத்தில் நடத்தப்பட்ட போது தோழர் பரகல பிரபாகர் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கை என்னவென்றால், இந்தியர்களாகிய நம்முடைய பொது மனசாட்சி என்பது இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கையை நம்பகத்தன்மையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, இந்த தேர்தல் நடத்தையின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்பதை முன்வைத்து கடிதத்தை எழுதி குவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். நம்முடைய மானமிகு ஆசிரியர் அவர்கள் கூட அந்த கோரிக்கையை கேட்டுவிட்டு இது மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது என்று வாழ்த்துக்களை கூட பகிர்ந்திருந்தார். அது அந்த நேரத்தில் செய்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. ஆனால் இப்போது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டத்தில் அவர் தனித்து விடப்படவில்லை. தமிழர்களாகிய நாம் அவரின் பின்னால் இருக்கிறோம், இந்தியர்களாகிய நாம் அவரின் பின்னால் இருக்கிறோம். ராகுல் காந்தி அவர்கள் எழுப்புகின்ற கோரிக்கை என்பது இந்தியாவினுடைய பொது மனசாட்சியை எதிரொலிப்பதே தவிர ராகுல் காந்தி தனித்த நபர் அல்ல. அவர் இந்தியாவின் அடையாளமாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருடைய கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கும் இந்தியாவினுடைய தலைமை நீதிபதிக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையருக்கும் கடிதத்தை அனுப்புகின்ற ஒரு படிவத்தை இப்போது கொடுத்திருக்கிறோம். இதில் உங்களுடைய பெயரையும் கையெழுத்தையும் போட்டு நிகழ்ச்சியின் நிறைவில் ஒருங்கிணைப்பாளர்களிடம் கொடுத்துவிட்டு போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான முதல் கையெழுத்தை சட்டப்பேரவை உறுப்பினர் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அவர்கள் கையெழுத்து போட்டு தொடங்கி வைக்குமாறு அன்போடு அவரை கேட்டுக்கொள்கிறோம். அதற்குள் இந்த தேர்தல் ஆணையம் எவ்வளவு மோசடிகளில் ஈடுபடுகிறது. நாம் அவர்களிடம் கேட்பது, வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து ஒரு குறிப்பிட்ட சில பெயர் நீக்கப்படுகிறது. அந்த நீக்கப்பட்ட பெயர் தனித்த பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்படி இருந்தால் அதை ஏன் பொதுவெளியில் அறிவிக்க கூடாது? பேங்க்ல கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்தலன்னு பெரிய போர்டு கட்டி அந்த போர்டுல நம்ம போட்டோவோட டிஸ்பிளே பண்றோம். ஆனா இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து இந்த பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. நீக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? இன்னார் செத்துட்டாரு, இன்னாரு இப்பதான் பிறந்திருக்கிறாரு, இன்னாரு இனிமேல் தான் பிறக்க போறாரு, அதனால இவங்களெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னு அப்படியாவது சொல்லணும்ல, என்ன காரணம்னு சொல்லணும்ல. ஏன் சொல்ல முடியல அப்படின்னா இருப்பவர்கள் பெயருக்கே இவனால காரணம் சொல்ல முடியல. நீக்கப்பட்ட பெயருக்கு காரணம் சொன்னா நாடு தாங்காது. உள்ள இருக்கிற ஒரு பெயர் வந்து ராஜேஷ் தாஸா, அவர் ராஜ்கமல் தாஸ். ராஜ்கமல் தாஸ் இந்த பேரை தயவு செய்து மறந்துடாதீங்க. அந்த நபருக்கு வயது 52, அவர் மகனுக்கு வயது 72. அது மட்டும் இல்லை, அவருக்கு மொத்தம் 50 மகன்கள். 52 வயதில் 50 மகன்கள்னா ஏண்டா 2 வயசுல இருந்தாடா பிள்ளை பெத்த? அதை விடுங்க, அந்த மூத்த மகனை தாத்தா உடம்பில் உயிரணுவாக இருக்கும் போதே பெற்றிருக்கிறார் ராஜ்கமல் தாஸ். அப்படிப்பட்ட ஒரு வீர தீர சூரனாக. இதுல இன்னும் ஹைலைட், முடியல கேசு. அத்திப்பட்டி கிராமம் அழிஞ்சு போயிட்டதா சொல்றாங்கல்ல, இல்ல, அது அயோத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்க? ராஜ்கமல் தாஸ் வீட்டில். 50 பிள்ளைங்க பெத்தார் இல்லையா, அதுல கடைசி பிள்ளைக்கு வயசு என்ன அப்படின்னா 28. பெத்தது பூரா ட்ரிப்புலெட்ஸ் தான் போல, டபுள் ட்வின்ஸ் கிடையாது, எல்லாம் ட்ரிப்புலெட்ஸா பெத்து தள்ளி இருக்கிறார் தலைவர். அப்படி பெற்று இன்னும் முடியல கேஸு. அந்த 50 பேரும் கல்யாணம் செய்து குடும்பம் குட்டிகள் பெற்று ஒரே வீட்டில் வாழுகிறார்கள். அந்த வீட்டிற்கு அளவு 10க்கு 10. இப்ப இப்படி சேர்த்திருக்கிறான். இதுக்கு காரணம் கிடையாது, நீக்கி இருக்கிறான். ராகுல் காந்தி பாருங்க, செத்தவங்களோட டீ குடிக்கிறார் ராகுல் காந்தி. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் அவருக்கு, எவ்வளவு திமிரு இருந்தால் செத்தவனை கூட்டிட்டு போய் நீ டீ குடிப்ப. அவனை நிம்மதியா கல்லறையில் தூங்க விடாமல் ராகுல் காந்தி உசுப்பி விட்டு டீ குடித்திருக்கிறார் என்று கேஸ் போட்டாலும் போடுவான். சும்மா நினைக்காதீங்க, போட்டாலும் போடுவான். அதுக்கு தேவையான டிஸ்கோர்ஸை செட் பண்றதுக்கு தான் ஏபிஏபி மாதிரியான RSS வழக்கறிஞர் அணிகள் எல்லாம் இருக்கிறது. எப்படி தோண்டி ஒண்ணுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சும் கோயில் கட்டிங்கன்னு சொன்னானோ அது மாதிரி ராகுல் காந்தி செத்தவங்களை தான் உண்மையிலே எழுப்பி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி மோடி வித்தை காட்டுவது மோடி அல்ல ராகுல் தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாலும் போடுவான். அப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்கள் நாட்டில் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. கேலி கூத்துகளை போல இருந்தாலும் இவர்கள் கேலி கூத்தாக்கி இருப்பது ராஜ்கமல் தாஸை அல்ல, மின்டா தேவின்னு ஒரு அம்மா, 124 வயசுங்க.
ஆக்டிவா ஓட்டு போடுறாங்க. இன்னொரு அம்மா ஒரு நாள்ல ஒரு ஒரு தொகுதியில ஒரு நாளுக்கு ஓட்டு வாக்கெடுப்பு நடக்குது அப்படின்னா ஒரே நாள்ல 6 பூத்துல ஓட்டு போடுறாங்க. காலையில 7 மணிக்கு போனோம்னா 10 நிமிஷத்துல ஓட்டு போட்டு வந்துடலான்னு பரபரப்பா போய் வெயிலுக்கு முன்னாடி வீடு அடங்கிடுறோம். சரி, அன்னைக்கு லீவு, கொஞ்சம் வீட்டில் இருக்கலாம், மொதல் வேலையா நான் ஓட்டை போட்டுருவோன்னு 5:30 மணிக்கெல்லாம் போய் அன்னைக்கு கூலி வேலைக்கு போகின்றவர்கள் வரிசையில் நின்று போடுறதை பார்த்துருக்குறோம். ஆனா அப்ப 6 இடத்துல ஓட்டு போடுறதுக்கு இப்படி போய் வரிசையில் நின்றுருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஜனநாயக உரிமையை, உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? கடமை ஆற்றுறதுல அவ்வளவு கண்ணியமா இருக்கிறாங்க அந்த அம்மா. சாக்குன் தேவி. சாக்குன் தேவி யாருன்னா, இவங்களாவது ஸ்ட்ரீட்டு விட்டு ஸ்ட்ரீட்டு, பூத்து விட்டு பூத்து. சாகுன் தேவி ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு. உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஓட்டு, குஜராத்ல ஒரு ஓட்டு, கர்நாடகால ஒரு ஓட்டு. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது இந்த பழைய புராண படங்கள்ல எல்லாம் வரும், எங்கெங்கெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன் அப்படின்னு. எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் சாகுன் தேவி அவதரிப்பார். கல்கி அவதாரம் எடுத்தாரா இல்லையான்னு தெரியல, அதுதான் பெண் அவதாரமாக வந்திருக்கான்னு தெரியல. இப்படி ஜனநாயகத்தை படுகொலிக்குள் தள்ளி கொண்டிருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி தொடர்ந்து பல முறை பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். இதையெல்லாம் கடந்தும் இந்த தேர்தல் ஆணையம் எப்படி தப்பித்துக் கொண்டிருக்கிறது, இந்த உச்சநீதிமன்றம் அதை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது? ஒரு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையர் ஒரு உத்தரவை சரியாக செயல்படுத்தாவிட்டால் இந்த நீதிமன்றம் கேட்கிற கேள்வி இருக்குல்ல, அவன் தலைமுறையே அதுக்கடுத்து மாநகராட்சிக்குள்ள வரக்கூடாதுன்ற அளவுக்கு கேட்பான். அதுதான் நோக்கமாகவும் கூட இருக்கலாம். ஏன் திருச்சியில மலைச்சாமிக்காக போய் பெரியார் ஆஜரானாருன்றதுல இதுவும் இருக்கிறது. யாரோ ஒரு கலெக்டருக்கு எதுக்குங்க பெரியார் போய் ஆஜராகிறாருன்ற கேள்வி இருக்குல்ல, இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும். ஆனா இந்த ஆணையரை நோக்கி என்றைக்காவது கடுமையான கேள்வியை இந்த உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறதா? ராகுல் காந்தியை பார்த்து ஒரு நீதிபதி கேட்கிறார், நீ நாடாளுமன்றத்திற்கு போய் பேச வேண்டியது தானே, எதற்காக இங்கே வந்து வெளியில் பேசுகிறாய் என்று கேட்கிறார்களே. வெளியில போய் ஊர் ஊரா பேசுறியே, நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு வக்கு இருக்குதா அப்படின்னு அந்த நபரை பார்த்து கேட்பதற்கு அந்த நீதிபதிக்கு அந்த நீதிமன்றத்தில் எது தடையாக இருக்கிறது? இதே கேள்வியை நாடாளுமன்றத்தில் கேட்டபோது பதில் சொல்லவில்லையே மோடி அவர்கள், அதற்கு கண்டனம் தெரிவித்து பேசுவதற்கு அந்த நீதிபதிக்கு யோக்கியதை இருக்கிறதா? அப்படி இருந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறது என்று நம்புகிறோம், தேர்தல் ஆணையம் உண்மையாக இருக்கிறது என்று நம்புகிறோம்.
அப்போ இது வெறுமன தேர்தல் ஆணையர் யாரோ ஒருவர் வந்து நியமிக்கப்பட்டு விட்டார், அவர் தகுதி திட்டம் செய்து விட்டார் என்பது அல்ல. இந்த சிஸ்டத்தை எப்படி சிதைவுக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள் என்பதிலிருந்து இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இது குறித்து எஸ் ஒய் குரேஷ் இன்னொரு தகவலை சொல்லுகிறார், அதை அடுத்த இடைவெளியில் சொல்லுகிறேன். அடுத்ததாக இது குறித்து நேரில் போய் களம் கண்டுவிட்டு வந்ததற்கு பிறகு இந்த செய்திகளை எல்லாம் எப்படி கோர்ப்பது என்பதை பற்றியே அவர் 3 நாட்கள் எழுதி எழுதி பேசி பேசி மீண்டும் மீண்டும் அது என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு அவர் எடுத்துக்கொண்ட மனப்பிரயத்தனங்கள் என்ன என்பதை நெருக்கமாக இருந்து அறிந்தவன் என்ற முறையில் சொல்லுகிறேன். டிசம்பர் 17, 2021 குரேஷி எழுதுகிறார், காலையில் நான் கண் விழிக்கும் போது இந்தியன் எக்ஸ்பிரஸில் பார்த்த செய்தி என்னை அதிர்ச்சி அடைய செய்தது. காரணம், election commissioner, chief election commissioner ஆகியவரையும் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்களையும் 3 பேரையும் பிரதமர் அலுவலகம் ஆணை பிறப்பித்து பிரதமரின் தலைமைச் செயலாளரை வந்து சந்தித்துவிட்டு போகுமாறு அறிவுறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் 2006ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் நாள் எனக்கு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமைச் செயலாளராக இருந்த பூலோக் சாட்டர்ஜி என்பவர் பேசினார். பேசியவர், உங்களை தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்க, தேர்தல் ஆணையராக நியமிக்க பிரதமர் முடிவெடுத்திருக்கிறார், உங்களுக்கு அது சம்மதமா என்று கேட்டிருக்கிறார். ஏன் இந்த கேள்வி கேட்கப்பட்டது என்று எனக்கு புரியவில்லை. காரணம், நியமிப்பார்களே தவிர ஆலோசிக்க மாட்டார்கள். இங்கே ஆலோசனை நடக்கிறதே என்பது எனக்கு வியப்பாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் என்னிடம் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அவர் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸிலிருந்து ரிசைன் செய்துவிட்டுத்தான் தேர்தல் ஆணையர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. பொதுவாக அப்படி செய்யப்படாது. ஆனால் 2006இல் மன்மோகன் அதை செய்தார். ஏனென்றால் IAS ஆனவர் பிரதமரின் கைகாட்டலுக்கு செயல்பட வேண்டியவர், IAS அல்லாத ஒருவர் அப்படி செயல்பட தேவையில்லை. குரேஷி சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த முறையை மன்மோகன் செய்து வைத்தார். இது நிகழ்வு ஒன்று. இரண்டாவது நிகழ்வு, வீரப்ப மொய்லி ஒரு நாள் குரேஷியை தொடர்பு கொண்டு என்னுடைய அலுவலகத்திற்கு வாருங்கள், நீங்கள் நீண்ட காலமாக ஆலோசித்து வருகின்ற தேர்தல் சீர்திருத்தங்களை அமல்படுத்துவது குறித்து பேசுவோம் என்று அழைத்தார். நான் மிகவும் மகிழ்ந்தேன், ஆனால் நிராகரித்தேன். மாறாக என்னுடைய அலுவலகத்திற்கு வாருங்கள், எனக்கு 2 சகோதரர்கள் தேர்தல் ஆணையர்களாக இருக்கிறார்கள், அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், நாம் 4 பேரும் சேர்ந்து பேசுவோம் என்று அழைத்தேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், மறுநாளே 4 முக்கிய செயலாளர்களை அழைத்து கொண்டு அவர் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து என்னை சந்தித்தார். சந்தித்தது மட்டுமல்ல, மாகாண அளவில் இந்தியா முழுவதும் தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்து நாம் முகாம்களை நடத்த வேண்டும், மக்கள் மத்தியில் பொது மனசாட்சியை உருவாக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார், நானும் ஒப்புக்கொண்டேன். எல்லாம் கைகூடி வந்த நேரத்தில் சல்மான் குர்ஷித்திற்கு அந்த பொறுப்பு மாற்றப்பட்டது. உடனடியாக பிரதமர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டேன். இவ்வளவு சீர்திருத்தங்களை செய்வதற்காக ஒரு பெரும் பொது மனசாட்சியை உருவாக்கும் வேலையை செய்து வைத்திருக்கின்ற நேரத்தில் மொய்லியை மாற்றலாமா என்று கேட்டேன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களை சந்திக்க வேண்டியவர்கள் சந்திப்பார்கள். இதை இன்றைக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சந்திப்புக்கு பிறகு அந்த நபர் இருப்பாரான்னு தெரியாது. ஆனால் மன்மோகன் சந்திப்பு என்று சொன்னது உள்ளபடியே மகிழ்ச்சியான சந்திப்பு. சல்மான் குர்ஷித்தும் அதே அதிகாரிகளை அழைத்து கொண்டு மறுநாளே குரேஷியின் அலுவலகத்திற்கு சென்று எந்த பணியும் கெட்டுவிடாது, மொய்லி விட்ட இடத்தில் நம்முடைய பணிகளை தொடர்வோம், என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் சொல்லுங்கள் என்று வந்து நின்றார். இப்படி இருந்தது தேர்தல் ஆணையம். இன்றைக்கு மோடி கைகாட்டுகின்றபடியெல்லாம் ஆடுகின்ற வேட்டைக்காடாக மாற்றப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். என்னென்ன நடக்கிறது என்பதையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலில் ஸ்டேட் எலெக்ஷன்ல இருக்கக்கூடிய எலக்டோரல் ரோல், யூனியன் கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான எலக்டோரல் ரோல், இந்த ரெண்டு ரோலுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, ஏன் இதில் இவ்வளவு மாறுபாடுகள் ஏற்பட்டிருக்கிறது? அதே ரெண்டுக்கு வெவ்வேறு எலிஜிபிலிட்டி கிடையாது, ஒரே எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா தான் 18 வயது அப்படின்றது. ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுடைய ரோல்ல ஒரு நம்பர் இருக்கு, பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு ஆன சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன்ல வேறு ஒரு நம்பர் இருக்கு. அப்படின்னா இந்த நம்பருடைய வித்தியாசம் என்ன? ஏன் எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஒரு சென்ட்ரலைஸ்டு டேட்டா இல்லை? இதை சர்ச்சபிள் ஃபார்மேட்ல கொடுக்காததனுடைய பின்னணி என்ன? காரணம் நம்மகிட்ட என்ன சொல்லுவான்னா, காதுல 1000 முழத்திற்கு பூ சுற்றுவான். வாக்காளருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். உங்க அடையாள அட்டையை வெளியே போயிருச்சுன்னா ஜனநாயகமே சீரழிஞ்சு போயிடும். இப்ப ஜனநாயகம் பூத்து குலுங்குது. இந்த வாக்காளர் அடையாள அட்டை நம்பர் வெளியே போனா தான் இந்த மலரெல்லாம் கருகி கீழே விழுக போகுது என்பது போல தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தை உயிருக்கு ஊசலாட வைத்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையரை வன்மையாக கண்டிக்கின்ற இந்த நடவடிக்கைகள் தொடர வேண்டும். நாடு முழுவதும் இவர்கள் அத்தனை பேரும் கேள்விக்கு உட்பட்டவர்களாக நாடாளுமன்றத்திலும் சட்டப்பேரவையிலும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்களாக மாற்றப்பட வேண்டும். சட்டப்பேரவைக்கு வந்து நீ கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தானே, உன்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியை நீ சரியா எக்ஸசைஸ் பண்ணையா இல்லையா அப்படின்றத இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி வெரிஃபை பண்ண முடியாது அல்லது உன்னைய கேள்வி கேட்க முடியாது என்கின்ற ஒரு அசம்பந்தமான காரணத்தை வைத்துக் கொண்டு தப்பிக்கின்ற வேலை இனி வேலைக்கு ஆகாது. இதே உச்சநீதிமன்றம் பல்வேறு விவகாரங்களில் பல்வேறு காத்திரமான கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையத்தை பார்த்து மட்டும் கேள்வி எழுப்பாது. ஏனென்றால் அங்கதான் விஷயமே அடங்கியிருக்கு. நீங்க இப்ப பூத் கேப்சர்லாம் இல்லை அப்படின்னு நம்ம பெருமையா கருதுறோம். அவன் பூத்தெல்லாம் கேப்சர் பண்ணல, அவன் கமிஷனே கேப்சர் பண்ணிட்டான். பிறகு எதுக்கு பூத்தை வந்து பிடிச்சிக்கிட்டு? பூத்து பூத்துக்கு வந்து நீங்க பிடிச்சிங்கன்னா தான் இப்போ பூத்தில் வந்து கள்ள ஓட்டு போட்டால் பிடிச்சி நிப்பாட்டிடுவீங்க, நீங்களே கழுத்தை பிடிச்சி நிப்பாட்டி யார் ராணி அப்படின்னு நிப்பாட்டிடுவீங்க. பூத்தை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் சக்கு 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 சக்குன்னு 500 ஓட்டு குத்திருக்கானே, குத்துறதுக்காண்டியே லட்சக்கணக்கான பேரை ஏற்றி வச்சிருக்கிறானே, இதற்கு என்ன பதில்? தேர்தல் ஆணையத்திற்கு நாம் எழுப்புகின்ற இந்த கேள்விகளோடு.